சிக்கன் மிளகு வறுவலுக்கு சிக்கன் எடுத்து வச்சுக்கிறேன். அரை கிலோ சிக்கன். தேவையான பொருள்: சின்ன வெங்காயம் நூறு கிராம், மூணு பச்சை மிளகாய், தக்காளி ரெண்டு, இலை ஒன்று, அப்புறம் வந்து பட்டை, கல்பாசி, இஞ்சி, பூண்டு. இதுக்கு தேவையான பொருள். இப்போது தாளிச்சிக்கலாம் வாங்க. இது போட்டுக்கலாம். கல்பாசி, பட்டை போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. சிக்கன் அள்ளி போட்டுக்கலாம். கிண்டி வச்சுக்கலாம். சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மிளகுத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் என்ன, சிக்கன் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான சிக்கன் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். சூப்பரான சிக்கன் மிளகு வறுவல் ரெடி. நீ நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.